ஒரு வடை திங்கிறதுக்கு அங்கிருந்து வந்துட்டேன். முதலாளி ஒரே ஒரு மெது வடை தின்னுருக்கான், ஒரு 1.5 ரூபா வாங்கி அந்த பக்கிட்ட.
மெதுவடையா தின்ன மூதேவி, ஒரு ஆமாவோட சாப்பிட கூடாது.
ஓ சோத்த தின்னியா?
சில்லறை எடு.
காசு தானே, இது எடுக்கிறேன்.
அப்பா.
ஏ சின்னசாமி,
ஏய், உள்ள பில்லு கொடுக்காம ஓடுறான், புடிங்கடா.
எது ஓடிட்டானா? ஐயா ஐயா, ஒருத்தர் சாப்பிட்டு பணம் கொடுக்காம எங்க முதலாளி ஏமாத்திட்டு ஓடுறாயா. எல்லாருமா போய் பிடிங்கயா, போங்க, வேகமா போங்கய்யா, போங்கய்யா, போய் பிடிங்க, போய் பிடிங்கய்யா, போங்கய்யா, பிடிங்கய்யா, பிடிங்க, பிடிங்கய்யா.
ஐயா பில்லு.
முதல்ல அவனை போய் பிடிடா பில்லா. நீ போன நான் பாத்துக்கிறேன். நான் தான் சாப்பிட்டு அப்புறம் அனுப்பியிருக்கல, போய் எல்லாரும் வேலையை பாருங்க.
என்ன இவன் குள்ளதை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கானுவோ?
ஆமா முதலாளி, நான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிற?
ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ?
என்ன இருக்காதோன்னு என்னையே கேக்குற? அட பாவி, உன்னால எனக்கு இப்ப 3000 ரூபாய் நஷ்டமாயி போச்சு. டாய், உன் பழைய பாக்கி 12,000தோட இந்த 3000 உன் கணக்குல ஏத்துற. இன்னில இருந்து ராப்பகலா மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
காலங்காத்தால வியாபாரத்துக்கு வர்றப்பெல்லாம் நாரப்பைய மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுறவன் ஏண்டா? கரண்ட கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனே ரயில்ல பேப்பர் போடலையா? அவர் கரண்ட கண்டுபிடிக்கலையா? பல்ப கண்டுபிடிக்கலையா? சினிமாவை கண்டுபிடிக்கலையா? அந்த மாதிரி நாங்களும் பின்னால கண்டுபிடிப்போம்டா ஒய்யா. வரலாறு தெரியாத நாளாரிக்கெல்லாம் விளக்கு தெரியும். உன்னை பெரிய ஆளாக்க நான் விரும்பலடா. அடுத்த ஏரியாவுக்கு போறேன், அங்க வந்து இந்த மாதிரி சைடு வாசிக்காத, செருப்பு பிஞ்சு போற ராஸ்கல். நிம்மதியா ஒரு பொழப்பு பார்க்க வர்றாங்களா? பொசகட்ட பயிலுங்க.
ஈயம் பித்தால பேரிச்சம்பழம் கொஞ்சம் நில்லு.
என்னம்மா
இத வச்சுக்கிட்டு எப்படி தருவ?
நிறுத்து பார்த்தா சொல்ல முடியும். கொஞ்சம் இரு.
என்ன அது கையிலேயே நிறுத்துற?
கண்ணுலையும் கையிலையும் கடலையும் இடம் போடுறவங்க நாங்க. 18 வருஷ சர்வீஸ் கரெக்டா இருக்கும், பேசாம இரு. 7.25 ரூபா ஆகும் தா.
3/4 ரூபா சேர்த்து போட்டு கொடு.
எதுக்கு 3/4 ரூபா?
ஒரு ரவுண்டா இருக்கட்டும் தான்.
இங்க வர்றா. உங்களுக்கு எல்லாம் ரவுண்டு சதுரம் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? இந்த அப்படி வா வா. ஐயோ ஐயோ, எந்த காலத்து சட்டியோ. காலையில இருந்து இந்த ஒரு வியாபாரம் தான் வில்லங்கம் இல்லாம நடந்திருக்கு. நசிக்காச்சுப்பா.
எனக்கும் ஒரு ரவுண்டு வேணும்.
உனக்கு எதுக்கே நான் ரவுண்டு தரணும்? யார் நீ?
இப்ப போனாலே அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
நான் ஏன் பொண்டாட்டி சொன்ன உன்ட்ட? ஏய் என்ன?
என்ன ஒண்ணு
அப்ப இங்க ஒண்ணு இல்ல போ. பார்த்தாச்சுடா.
என் பொண்டாட்டி போட்டு போன சட்டி என்ன விலை தெரியுமா?
எவ்வளவு அதுக்கு?
70 ரூபா. நீ 8 ரூபா கொடுத்து ஏமாத்திருக்க. மிச்சம் 62 ரூபா எடு.
போடா இத்த வேலை ஈனப்பயல. இந்த சைக்கிள், இந்த திராசு பொட்டி எல்லாம் சேர்த்து 50 ரூபாடா முதலு.
இதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். 62 ரூபா மண்டியா பிச்சு திருப்பி போயிரு. என்னடா டேய், என்னடா பிக்காளி போய் ஊரா இருக்கு?
இப்ப கொடுக்க முடியுமா முடியாதா?
வந்ததுல இருந்து காசு காசு உயிரை வாங்குறீங்க. குழப்பம் போயிரு.
ஊரை பத்தி கவனமா பேசுறியா? ஏய், நம்ம ஊரை பத்தி கவனமா பேசலாம். திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா.
டேய், திருப்பதி ஏழுமலை வெங்கடேஷாவை பத்தி ஏன்ட சொல்றியா நீ? போடா போடா.
ஏ கந்தா கடம்பா கதிர்வேலா.
டேய், அது எங்களுக்கு தெரியும்டா. போடா, கடுப்பேத்தாத.
ஏ முனியாண்டி இருளாண்டி சடையாண்டி சின்ன மாயாண்டி.
டேய், இவங்க யாரா புதுசா இருக்காங்க?
வந்து உன் வயிறு ஏத்துவாங்க பாரு.
ஆத்தாடி, ஐயோ மோசமா போய்
விடாத. ஓடியா ஓடியா போயிட போறான் ஓடியா. இவன் தான் நம்ம ஊரை பத்தி கவனமா பேசுறான்.
அட பாவிகளா, புரட்சி கவி பாரதி மாறி பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவனா ஜெயிங்க. மாதம் மும்மாறி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கும்.
எவன்டா மறுபடியும் ஊரை பத்தி?
யாத்தாடி நாயகனே, எவன்டா ஊரை பத்தி பேசுறது? இந்த மாதிரி ஊரை உலகத்திலே பார்க்க முடியாத ராஸ்கல். அடுத்த வாரம் இந்த ஊருக்கு அவார்டு தர்றாங்க, பேசுறாங்க பேச்சு. ஆத்தாடி கிளம்பிடுவோம். ஏய், என்னப்பா போன வாட்டி நான் பாக்குறப்ப ஆள் ரொம்ப அழப்பா இருந்த, இப்ப லீனா சவுக்கு குச்சி மாதிரி ஆயிட்ட. வாக்கிங்கா பூரா பழ ஜூஸா, ஆள் ரொம்ப ட்ரிம் ஆயிட்டேடா.
ராஸ்கல், யார பார்த்து ஆள் ஜிம்மா இருக்குன்னு கேக்குற? நானே அண்ணாகரம் இல்லாம ஹாஸ்பிட்டல் 6 மாசமா படுத்து கிடந்த, தப்பிச்சா போதுன்னு ஓடி வர, என்ன பார்த்த ஆள் ஜிம்மா இருக்கான்னு கேக்குற? கடிச்சு போடுவேன். போடா போடா.
காலையில மேற்கையும் வடக்கையும் சூளம் சொன்னாங்களே, அது இதுதானா? ச்சே, மேற்க முடிஞ்சு போச்சு, வடக்கு என்ன காத்திருக்கோம்? என்னது இது? இந்த பசுமலை காட்டுக்கு அட்ரஸ் எங்க இருக்குன்னு விசாரிக்கலாம் பார்த்தா யார்கிட்ட கேட்கணும் தெரியலையே. அந்த கடை முன்னால நிக்கிற சின்ன பையனை கேட்டு பாப்போம், சொல்லுவான். டே தம்பி, டே தம்பி, செவிடனா இருப்பானோ? அட பயமில்ல. டே கருப்பு டவுசரே, ஒன்னதாண்டா. ஆத்தடி, ஐயோ, என்ன பின்னால பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கா, முன்னால பார்த்தா பெரிய ஆளா இருக்கா? வாங்கனே, காலங்காத்தாலே வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டோமே.
யார பாத்திர ஆப்ரோ சொன்ன? இந்த பசுமலை காட்டுக்கே தலைவர் நானு.
வடக்க சூளம் முடிஞ்சு போத்து.
ஐயோ, இது பைத்தியம் இல்ல? அடப்பாவி, கண்டதை தின்னுட்டு இப்படி விக்கிட்டு கிடக்குற. ஒரு டம்ளர் மோர் குடிச்சா எல்லாம் சரியா போயிடும். இந்த கன்றாவை கீழே போட்டு இத குடி.
கோரா கா கசுகா ஏ மனு மேரா லிக்கிலியா கா இது மிஸ்டேக்கியா தக்கு மேரே தும்கே காக்கே லக்குடியா கா क्या मेरे तुमको खे सुनते ककिया जेले के कागे तारे के पाके लकोरे किया कोरा का कस का के मन मेरा दाकारे तुम के कुकिया बागुना रक्कूरके चकुपकिया तारे के तुमके खक्के लकोड़ी किया जालगे मागे तुम कागे कागे अरे गा कोरा का कस का तू मन मेरा किलिया का तू मिस्टेक किया।
ஐயோ, யாராவது ஓடி வாங்களே, இந்த பைத்தியம் என்ன கட்டி பிடிக்கிறா, யாராவது ஓடி வந்து காப்பாத்துங்களே, யாராவது வாங்க என்ன காப்பாத்துங்க.
என்ன புள்ள செஞ்சான்?
அண்ணா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த பைத்தியம் என்ன கெடுத்திருக்கும், என் வாழ்க்கையே நாசமாயிருக்கும்.
ஐயோ, ஏண்டா டேய் இவனை கெடுக்கவா பார்த்த? ஏண்டா டேய், என் தங்கச்சியை காதலிச்சாலும் பரவாயில்ல, கட்டி பிடிக்க பாத்தினி.
காதல் இல்லை என்றால் சாதல் இல்லை, சாதல் இல்லை என்றால் மோதல் இல்லை, மோதல் இல்லை என்றால் உலகம் இல்லை, உலகம் இல்லை என்றால் நீ இல்லை, நானும் இல்லை, யாரும் இல்லை.
அடேய், இந்த நேரத்தை தத்துவத்தையா பேசுற நீ?
விடு விடியா, ஏய் விடுடா, விடு. Stop it. யோ, ஒருத்தனை ஏன் எத்தனை பேர் அடிச்சிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன பண்ணா?
ஐயா போலீஸ்கார ஐயா, ஐயோ போலீஸ்கார ஐயா, நான் சரியான நேரத்துல வந்துட்டேன். இல்லாட்டி நட்ட நடு காட்டுல இந்த பைத்தியக்காரன் இந்த புள்ளைய கட்டிட்டு ஐயா.
பைத்தியமா? யோ, நீங்களே அவனை பைத்தியம்னு சொல்றீங்க, அப்புறம் பைத்தியக்காரத்தனமா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
அவன் பைத்தியமோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. அவன் இந்த காட்டுக்குள்ள நடமாடவே கூடாது. அவன் நடமாட்டான்னா எங்க இனத்து புள்ளைங்க விரவு பொறுக்கே போக முடியாது. அதனால அவனை அடிச்சு கொல்றதே சரி.
ஏய், ரொம்ப கீழே போடு. ஒரு மிருகத்தை அடிச்சாலும் மிருக சட்டத்தின் கீழே உள்ள தள்ளுவாங்க.
ஏய் சும்மாரு.
இத்தனை பேர் சேர்ந்து ஒரு பைத்தியக்காரனை அடிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
அது தெரிஞ்சா நாங்க எந்த காட்டுக்குள்ள இருக்கிறோம்?
தெரியல. கிளம்பு. கிளம்பு. போ.
இருங்க இருங்க, ஏ பொண்ணு பிள்ளைங்களா வாங்க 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 வாங்க.
ஏய், போ போ போ.
இன்னொரு நாளைக்கு மாட்டுவே இல்ல, அன்னைக்கு என்ன எலும்ப பாத்துக்கிட்ட உன்னை.
போயா. ஏய், சீ, எடு. ஏய், இனிமே இந்த காட்டுல உன்னை பார்த்தேன் பிச்சுரம் பிச்சு. போ போ, கிளம்பு, போடா.
அந்தரகோ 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 இந்தரகோ சந்திரகோ தந்திரகோ இந்திரகோ கம்பரகோ கந்தரகோ அந்தரகோ அம்பரகோ.
இதுதான் நடந்தது.
என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். உன்னை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறேன். வாடா.
ஐயா, இந்த புதையல மட்டும் பணம் இருந்திருந்தா அரசாங்க கடன்ல பாதி அடைக்கலாம் இருந்தேன். ஆனா என்னையே கொண்டு போய் அரசாங்கத்துல அடைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது நியாயமா? என்னையா
ஏண்டா நீயே பென்சில்ல மீச வரைஞ்சிருக்க, நீ அரசாங்க நடிக்க போறியா?
சாமி, பென்சில்ல வரைஞ்ச மீசியே கண்டுபிடிச்சீங்கன்னா இந்த நாட்டுல நடக்கக்கூடிய அக்கிரம அநியாயத்தை நீங்க ஈஸியா கண்டுபிடிப்பீங்க. உங்ககிட்ட சரண்டர் ஆகிறத நான் பெருமையா நினைக்கிறேன். வாங்க போலாம். ஆமா, இப்ப சம்பளம் படிக்காசு இதெல்லாம் ஒழுங்கா தர்றாங்களா
ஏய்,
இல்லையா?
வாய மூடிட்டு வா. வாய திறந்த பின்னிடும் பின்னி. வாடா.
ஆகட்டும் ஐயா. ஐயா, அந்த பித்தாள பூனலை மட்டும் குடிங்க, அவர் காக்குள்ள பேர் போட்டு என்னமோ பண்ணுங்க.
டேய், உன்னை கம்ப்யூட்டர் முறையிலே விசாரிக்கிறேன். வா.